இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று திருச்சிலுவையின் மாட்சி விழா. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 3, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 17 முடிய. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் திருச்சிலுவை அவரது அன்பையும் தியாகத்தையும் குறிப்பது. இயேசுவின் திருச்சிலுவை வெற்றி, மகிமை, நம்பிக்கையின் அடையாளம். இயேசுவின் திருச்சிலுவை நம்முடைய ஆன்மீக வாழ்விற்கான தடுப்பூசி. பவுலடியார் சிலுவையை பற்றி பேசும்போது கிரேக்கருக்கு அது மடமை, யூதருக்கு தடைக்கல், ஆனால் நம்புகிறவர்களுக்கோ அது ஞானமும் வல்லமையுமாய் இருக்கிறது என்று கூறுகிறார். கிபி 614ஆம் ஆண்டு பெர்சியா நாட்டு அரசன் 3 பெரும் படைகளை திரட்டி மெசபத்தோமியா நாட்டிற்கு சென்று அதை வென்றான். கணக்கில்லாத கிறிஸ்தவர்களையும் குருக்களையும் கன்னியரையும் வதைத்து கொன்றான். லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்களை யூதருக்கு அடிமைகளாக விற்றான். புனித அரசரான ஹெராக்ளிஸ் என்பவர் பல நாட்களாக உண்ணா நோன்பிருந்து பெர்சியா நாட்டின் மீது படையெடுத்துச் சென்றார். அவர்களை வென்று கிபி 627ஆம் ஆண்டு திருச்சிலுவையை அவர்களிடமிருந்து மீட்டு கொண்டு வந்தார். அதை மீண்டும் கல்வாரி மலையில் உள்ள திருச்சிலுவை கோவிலில் நிலைநாட்ட திட்டமிட்டிருந்தார். கிபி 629ஆம் ஆண்டு குறித்த நாளில் ஏராளமான விசுவாசிகள் ஒன்று கூடி திருப்பாடல்களை பாடிக்கொண்டும் ஜெபித்து கொண்டு ஊர்வலமாக சென்றனர். அரசர் தம் அரச உடைகளை அணிந்து கொண்டார். திருச்சிலுவையை தமது தோளின் மீது சுமந்து கொண்டு நடக்க முயன்றார். அவரால் நடக்க முடியவில்லை. அப்போது அவரது அருகில் இருந்த ஆயரான சக்கரி என்பவர் அரசரை பார்த்து, அரசே, நம் ஆண்டவர் சிறுமையோடு வேதனையோடும் சுமந்து போன சிலுவையை நீர் அரசருக்குரிய மேலான உடைகளோடு சுமப்பது தகாது என்றார். அரசர் உடனே தம் அரச உடைகளையும் முடியையும் களைந்துவிட்டு ஏழையின் கோலம் பூண்டு சிலுவையை எளிதாக சுமந்து கொண்டு போய் தேவாலயத்தில் நிலைநாட்டினார்.
அன்பார்ந்தவர்களே, ரோமையரின் காலனி ஆதிக்க பகுதிகளில் அரசியல் குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட தண்டனை சிலுவை சாவு. ஆனால் இயேசு சிலுவை சாவினை தேர்ந்து கொண்டதன் மூலம் இறைவன் அன்பை வெளிப்படுத்தினார். தன் சிலுவை சாவின் வழியாக இறைவன் மானிட குலத்தை மீட்டதனை உணர்த்துகிறார். சிலுவை நமக்கு உணர்த்தும் வாழ்வியல் பாடங்கள். 1. துன்பங்களை ஏற்போம். இன்பத்தை மட்டுமே தேடு நாம் துன்பம் நம் வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்று என்பதை உணர்ந்திருக்கிறோம். எனவே துன்பம் இன்பத்தை போன்ற இனிய உணர்வு என்று உணர்த்தும் சிலுவை வழி துன்பங்களை ஏற்கும் மனநிலை வளர்ப்போம். 2. இறை அன்பையும் பிறர் அன்பையும் இணைப்போம். சிலுவையின் செங்குத்து சட்டம் இறை அன்பையும் கிடைமட்ட சட்டம் ஒருவர் மற்றவரிடம் நாம் கொள்ள வேண்டிய பிறர் அன்பையும் சுட்டுகிறது. இரண்டையும் பிரிக்காமல் இணைத்து நம் வாழ்வில் கடைபிடிக்க கற்றுக்கொள்வோம். மூன்றாவது, வெற்றி நமக்குண்டு. சிலுவை தோல்வியின் வடிவம் அல்ல, மாறாக உயிர்ப்பு என்ற வெற்றிக்கு அடித்தளம். இவ்வாறு நமது வாழ்வில் ஏற்படும் தோல்விகளைக் கண்டு தோண்டுவிடாது வெற்றியை நோக்கி நடைபோட சிலுவை நமக்கு கற்றுத்தருகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். சிலுவை உணர்த்தும் வாழ்வியல் பாடங்களை ஏற்று செயல்படுத்துகின்றேனா? இருளை நீக்கி ஒளியை கொணரும் சிலுவையை புரிந்து வாழ்கின்றேனா? இயேசுவை பின் செல்ல தன்னலம் துறந்து பிறர் நலத்துக்காக சிலுவையை ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சிலுவை உணர்த்தும் வாழ்வியல் பாடங்களை ஏற்று வாழவும், இருளை நீக்கி ஒளியை கொணரும் சிலுவையை புரிந்து வாழவும், தன்னலம் துறந்து சிலுவை ஏற்று இயேசுவை பின்தொடரும் வாழ்வு எமக்கு தந்தருளும். ஆமீன்.